கர்த்தருடைய பரிசுத்தத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம இன்னைக்கு தியானிக்கிற வசனம் சங்கீதம் முப்பத்தி ஏழு இருபத்தொம்போது. நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். நீதிமான்கள் பூமியை சுதந்திரித்துக் கொண்டு என்றென்றைக்கும் அதிலே வாசமாக இருப்பார்கள். இந்த வசனத்தை குறித்து தான் நம்ம தியானிக்க போகிறோம். யார் வந்து பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்களா? நீதிமான்கள் வந்து பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் இல்லையா? இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதமாலும் சரி, இல்லை நமக்கு இருக்கிற பரம கானான்ல தேவனோடு இல்லையா, நம்ம நித்தியத்தில் இருக்க போகிற அந்த ஆசீர்வாதத்துக்காகவும் நம்ம எப்படி இருக்கணுமா? நீதிமான்களாக இருக்கணும் இல்லையா? ஆபிரகாம் இந்த உலகத்தில் வந்து நீதிமானாக வாழ்ந்தார் இல்லையா? நீங்கள் வந்து முப்பத்தி ஏழாவது சங்கீதத்தில் நீங்கள் நிறைய வசனங்கள் இருக்குது, யாரெல்லாம் வந்து பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள்னு சொல்லி போட்டிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் முதலாவது வசனம் பார்த்தீங்கன்னா, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஒன்பது. கடவுள் சொல்றாரு, எனக்காக நீ காத்திருக்கிறியா? ஆபிரகாம் வந்து தன் குழந்தையாக ஈசாக்குக்காக இருபத்தஞ்சு வருஷம் காத்துக்கிட்டு இருந்தார் இல்லையா? எழுபத்தஞ்சு வயசுல வந்து ஆபிரகாமுக்கு சொல்றாரு, நான் உனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆனால் அவருக்கு எப்போ குழந்தை பிறக்குது? தொண்ணூற்றி ஒன்பது வயசுல தான் அவர் அவங்க அவங்க சாராள் வந்து கன்சீவ் வராங்க. நூறு வயசுல ஆபிரகாம் குழந்தை பெற்றுக்கொள்கிறார் இல்லை. என்ன காரணம்னா, கடவுளுக்காக காத்திருக்கும் போது நிறைய தடைகள் வரதான் செய்யும் இல்லையா? ஆபிரகாம் வந்து இந்த உலக பிரகாரமான காரியங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. தேவன் எனக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துருக்காரு, ஆனாலும் அங்க இருக்கிற கானான் தேசத்து மக்களை பார்த்துட்டு அவங்க என்ன பண்றாரு, ஆகாரை திருமணம் பண்ணி கொள்கிறாங்க. திருமணம் பண்ணிட்டு இஸ்மவேலை பெற்றுக்கொள்கிறார்கள் இல்லையா? இதெல்லாம் நடந்ததுனால தான் என்ன ஆகுதுன்னா, நம்மளுடைய அந்த காத்திருப்புங்கிற நாட்கள் வந்து அதிகமாகிட்டே போகுது இல்லையா? கடவுள் சொல்லுவார் இல்லையா, தொண்ணூத்தொன்பது வயசுல வந்து அவர் என்ன சொல்லுவார்? ஆதியாகமம் நீங்க பதினேழு ஒண்ணுல நீங்க வாசிச்சீங்கன்னா, நான் சர்வ வல்லமுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. உத்தமத்திலிருந்து விலகி போயிருப்பார் இல்லை. அதை தான் கடவுள் சொல்றாரு இல்லையா? நீதிமான் தான். நம்ம நிறைய நேரத்துல வந்து ஆபிரகாம் நீதிமான் நினைக்கிறோம். பட் ஆனாலும் அவர் வந்து அந்த அந்த உத்தமத்துல விலகி போனனால தான் அந்த காத்திருப்பு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் ஆகுது இல்லையா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சாந்த குணமுள்ளவர்கள் இல்லையா? எப்படி ஆபிரகாம் சாந்த குணமுள்ளவராக இருந்தார் இல்லையா? லோத்து நீங்க நினை நினைச்சு பாருங்களேன், லோத்து கிட்டத்தட்ட அவரோட நாற்பது வயசு சின்னவர். அவருடைய அண்ணன் அண்ணன் பையனோ இல்லை தம்பி பையனோ, ஆனாலும் அவரோட வேலைக்காரர்களுக்கு மத்தியில சண்டை நடக்கும்போது யார் அவர் இறங்கி போறாரு? ஆபிரகாம் இறங்கி போறாரு. நம்ம ரெண்டு பேரும் சகோதரர்கள், நமக்குள்ள சண்டை வேண்டாம், நீ லெஃப்ட் போனா நான் ரைட்டு போறேன் அப்படின்னு சொல்லி எவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஒரு மனசு பாருங்களேன். அந்த ஒரு ஹம்பிள்னஸ், அந்த ஹம்பிள்னஸ் தான் நமக்கு வேணும் இல்லை? நம்ம வந்து எவ்வளோ பேர் இன்னைக்கு வந்து இந்த காலத்துல சண்டை போட்டுட்டு இருக்கோம் இல்லையா? ஒரு அண்ணன் தம்பிக்குள்ள வந்து ஒரு சின்ன ஒரு சொத்துக்காக, ஒரு நகைக்காக எவ்வளோ சண்டைகள், எவ்வளோ பிரிவினைகள், அந்த குடும்பமே மறுபடியும் பேசாம போயிருது இல்லையா? எவ்வளோ பேர் வந்து அந்த சந்ததி சந்ததியாக பிரிந்திருக்கிறாங்க இல்லையா? தேவன் இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார். எவ்வளோ மனசு சங்கடமா இருக்கும், என் பிள்ளை இப்படி இருக்கிறானேன்னு சொல்லி அவர் அவர் வந்து மனசு சங்கடமா இருப்பார். அதே மாதிரி தான் நம்மளால வந்து இந்த பரமக்கான நம்ம கண்டிப்பா நம்மளால சுதந்திரத்துக் கொள்ளவே முடியாது. அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா, உத்தமர்களின் நாட்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அவர்கள் சுதந்திரம் என்றென்றைக்கும் இருக்கும். சங்கீதம் முப்பத்தி ஏழு பதினெட்டு. உத்தமம் நடக்கணும் எப்படின்னா, நீங்க பாருங்களேன், ஈசாக்கு கிட்டத்தட்ட நூறு வயசுக்கு அப்புறம் அவர் பெற்ற பிள்ளை அவர் என்ன பண்றாரு, எனக்கு பலி கொடுன்னு கேட்கிறார் இல்ல? அதுதான், அதாவது கடவுள் என் என் என்னை படைத்த தேவன் எதை கேட்டாலும் நான் செய்வேன். அவ்வளோ உத்தமமா இருக்கார் இல்லையா கடவுளுக்கு முன்னாடி. அதுதான் வந்து ஒரு ஒரு விசுவாசம். அதனாலதான் வந்து நம்ம ஆபிரகாம் யாருன்னு கூப்பிடுறோம், விசுவாசம் தந்தை. எனக்கு வாக்கு கொடுத்த தேவன் வந்து என்னை என்னை என் சந்ததியை வந்து வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுன்னு சொன்ன தேவன் வந்து என்ன கேட்டாலும் நான் கடவுளுக்காக செய்வேன். இல்லை நம்மளால செய்ய முடியுமா இல்லையா? கடவுள் நமக்கு வந்து எவ்வளவோ ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்காரு இல்லையா? அது எதுக்கு கொடுத்துருக்காருன்னா, இந்த உலகத்துல பல ஜாதி மக்கள், பல கோடி மக்கள் தேவன் அறியாமல் இருக்காங்க. அவரை வந்து தேவனோடு கூட்டிட்டு வர, ஏன்னா அவர்களும் வந்து தேவனுடைய பிள்ளைகள் தானே, அவர்களும் வழி வழிக்கு போயிட்டாங்களே, அவங்கள யார் கூட்டிகிட்டு வருவா அப்படின்னு சொல்லி தான் நமக்கு இந்த ஆசீர்வாதங்களை கொடுக்குறாரு. நம்ம அந்த ஆசீர்வாதங்களை விட்டு வச்சுக்கிட்டு நம்ம அதை விடாம நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அதை பிடிச்சு கட்டியா இருக்கிறோம் இல்லையா? நம்மளும் அதே மாதிரி தான் நிறைய நேரத்துல எப்படி எப்படி வந்து நம்ம உத்தமமா நடக்கலை அப்படின்னு கடவுள்கிட்ட கேட்கும்போது தேவன் நமக்கு வந்து அதை சொல்லுவார். நம்ம மறுபடியும் உத்தமமா நடக்கும்போது தேவன் நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கார். கடைசியா நீங்க வந்து பாத்தீங்கன்னா, அவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் இல்லையா? நம்ம வந்து யாரை ஆசீர்வதிக்கணும்? கடவுள் தான் ஆசீர்வதிக்கணும். ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்தீங்கன்னா, மனுஷரோட ஆசீர்வாதத்தை நம்பி நம்ம போகவே கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சோதோமுடைய ராஜா வந்து நீ வந்து இந்த தங்கத்தெல்லாம் எடுத்துக்கப்பா, இந்த பொருளெல்லாம் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி யார்கிட்ட சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா ஆபிரகாம் கிட்ட சொல்லுவார். ஆனால் ஆபிரகாம் சொல்லுவார், நீ என்னை ஆசீர்வதிச்சுன்னு சொல்லி இருக்கவே கூடாது, என்னை ஆசீர்வதிக்கிறது தேவன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தங்கத்தை வாங்கவே மாட்டார் இல்லையா? அவருடைய பொருள் வந்து ஒரு சிரட்டை கூட அவர் எடுத்துக்க மாட்டாருன்னு சொல்லி வசனம் போட்டிருக்கு இல்லையா? அது மாதிரி தான் நம்மளுடைய ஆசீர்வாதம் யார்கிட்ட இருந்து வரணும்? தேவனிடத்துல இருந்து மட்டும்தான் வரணும் இல்லையா? மனுஷனை நம்பியோ இல்லை பொருள் மேலே நம்பியோ நம்ம இருக்கவே கூடாது. நம்முடைய ஆசீர்வாதம் தேவன் மேலே இருக்கும்போது நம்ம வந்து கண்டிப்பாக இந்த பூமியும் சுதந்திரத்துக் கொள்வோம். நம்ம நீதிமானாக வாழ்வோம். நீதிமானாய் வாழ்ந்து கொண்டு இருக்கும் போதே நம்ம என்ன பண்ண முடியும்? நமக்கு வந்து தேவனுடைய ராஜ்யத்துல நம்ம வந்து ஒரு பெரிய இடம் நமக்காக ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறது இல்லையா? ஸோ நம்ம இந்த இடத்துல போய் நம்ம இருக்கிறதுக்கு நம்ம இப்பவே வந்து நம்ம நீதிமானா வாழ கடவுள்கிட்ட கிருபை கேட்போம். நம்ம விழுகும் போதெல்லாம் எங்கெல்லாம் விழுகிறோமோ அந்த இடத்துல தேவன் நம்மளை தூக்கி ந-, நிறுத்துவார்னு சொல்லி நம்ம விசுவாசிப்போம். நம்ம அவர் பற்றி கொள்ளும் போது கடவுள் கண்டிப்பா நம்மளை வந்து தூக்கி நிறுத்துவார் இல்லையா? அதுக்கு தான் நம்ம தேவன் எப்பவுமே நம்ம கூடவே இருக்கிறார். கர்த்தர் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.